விவாதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த கடந்த மூன்று நான்கு நாட்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இதில் வந்து நம்ம நீதிமன்றத்தில் நீதியாவது கிடைக்கும் என்று நினைத்தோம். நியாயம் கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நீதியாவது கிடைக்கும் என்று நினைக்கும் போது அந்த நீதியும் கிடைக்காது என்கின்ற நிலையை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். முரளிதர் அவர்கள் பேசும்போது இன்னும் வந்து அடிவயிற்றை பிசைவது போல, புலியை கரைப்பது போலத்தான் வந்து இன்றைய நிலை இருக்கின்றது. இந்த பீடிகையோடு வரலாறும் இலக்கியமும் என்பது தொடர்பான என்னுடைய சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். நேரத்திற்கு முடித்து விடுவேன் என்றும் உறுதி கூறுகிறேன். பொதுவாக தமிழ்நாட்டிலே அடிக்கடி என்னிடம் வீசப்படுகின்ற கேள்வி ஒன்று ஒன்று, நீங்கள் வரலாற்றாசிரியர் என்று சொல்கிறீர்கள், உங்களுக்கு ஏன் இலக்கிய ஈடுபாடு இருக்கின்றது என்று கேட்பார்கள். இது மாதிரி என் மீது வீசப்பட்ட மிக முட்டாள்தனமான கேள்விகளை மிக அதிக முட்டாள்தனமான கேள்வி இதுதான். ஏனென்றால் வரலாறு தெரியாதவர்கள் இலக்கியம் எழுதலாம், அது இலக்கியமாக இருக்கும். ஆனால் இலக்கியம் தெரியாதவர்கள் வரலாறு எழுத முடியாது. அப்படி எழுதினால் அது வரலாறாக இருக்காது. இதுக்கு தமிழ்நாட்டில் ஏராளமான உதாரணம் இருக்குது. பெயர்களை வந்து சொல்வதை தவிர்த்து விடுகிறேன். ஏனென்றால் வந்து இலக்கியத்தை விட காலத்தோடு உறவுடைய ஒரு பண்பாட்டு வடிவம் என்று எதுவுமே இல்லை. இலக்கியம் எந்த காலத்தில் பிறக்கின்றதோ அந்த காலத்தோடு ஒரு உரையாடலை நிகழ்த்தி கொண்டே இருக்கின்றது. அப்படி நிகழ்த்தாத ஒரு ஒரு பணுவல், ஒரு நூல், ஒரு படைப்பு என்பது இலக்கியமே ஆகாது. நான் இன்னும் சொல்ல வேண்டுமென்றால், தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால், வரலாற்று நாவல் என்கின்ற பேரில் வரக்கூடிய எதுவுமே வந்து வரலாற்று நூல், வரலாற்று தன்மை உடையனவல்ல. அதுதான் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். கல்கியும் விக்ரமனும் சாண்டில்யனும் எழுதியதில் இதெல்லாமே வந்து இதுக்கும் வரலாறுக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. ஆனால் இலக்கியமாக உருவாக்கப்பட்ட, இலக்கியமாக பிறந்த பல படைப்புகள் வரலாற்று தன்மையோடு இருக்கின்றன. பல உதாரணங்களை வந்து நாம் வந்து சொல்லலாம். ஒரு சின்ன உதாரணம், கடந்த சில மாதங்களாக நம் அனைவருக்கும் தெரியும், சென்னையிலே தூய்மை தொழிலாளர்களுடைய போராட்டம் வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. வெவ்வேறு வகையில் நடந்து கொண்டிருக்கின்றது. மிக அடிப்படையான கோரிக்கைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டிலே நடக்கக்கூடிய தூய்மை தொழிலாளர்களுடைய முதல் போராட்டம் அல்ல, இருக்க முடியாதல்லவா? தொழிலாளர் வர்க்கத்தினுடைய அடிப்படையான ஒரு குணம் என்பது போராட்ட குணம். அந்த போராட்ட குணத்தை மழுங்கடிப்பதற்காகத்தான் வந்து ஆளும் வர்க்கங்கள் வந்து கலை இலக்கியங்களை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தெரிந்ததுதான். அதற்கு எதிராகத்தான் வந்து நம்முடைய செயல்பாடுகள் அமைந்து கொண்டிருக்கின்றன. இப்போ இந்த இது போல் பல போராட்டங்கள் வந்து நடந்திருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இதே போல் சென்னையிலே மாநகராட்சியினுடைய தூய்மை தொழிலாளர்கள் வந்து ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். இப்போது வந்து பார்த்தோம்னா எண்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன. இன்னைக்கு வரைக்கும் கை நிறைய சம்பளம் வாங்கக்கூடிய எந்த வரலாற்று ஆசிரியரும் தமிழ்நாட்டில் இந்த மூணு நாலு தலைமுறையில் எத்தனை ஆயிரம் வரலாற்று ஆசிரியர்கள் இருந்தார்கள் என்று தெரியாது. அவர்கள் யாருக்குமே வந்து இதை பற்றி எழுத வேண்டும் என்று அவங்களுக்கு தோணுனதில்லை, தோணவும் தோணாது. நான் கல்வியும் அப்படித்தானே இருக்கின்றது. இதை இலக்கியத்தில் தான் ஒருவர் பதிவு செய்தார். நம்ம எல்லாருக்கும் தொமுசி ரகுநாதனை தெரியும். அவருடைய பஞ்சும் பசியும் பற்றி தான் பெரும்பாலும் எல்லாரும் பேசுவோம். அது ஐம்பதுகளினுடைய தொடக்கத்தில் கைத்தறி தொழிலாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளை வைத்து எல்லாம் எழுதிய ஒரு நாவல் அது. ஆனால் அதற்கு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பே அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டில் வந்து இழி தொழில் என்ற ஒரு கதை எழுதியிருக்கிறார். ஒரு இருபத்தி மூன்று வயது இளைஞர், ஒரு இலக்கியவாணர், அவர் தான் எழுதியிருக்கார். வரலாற்று ஆசிரியர்களுக்கு அதை விட முக்கியமான வேலைகள்லாம் இருக்குது. மன்னர்களை பற்றியும் போர்களை பற்றியும், எந்த ஆண்டில் வந்து எந்த கட்டடத்தை எழுப்புனாங்க, வச்சது அளவுக்கல்லா குத்துக்கல்லா தீபத்தூணா என்பதை பற்றி வந்து அந்த மாதிரி ஆராய்ச்சிகள்லாம் போடுறோம். ஆனால் அந்த ஆராய்ச்சி இப்போ தேவைப்படுது. இதை போல் நாம் பார்த்தோம்னா தமிழிலே கூட வந்து எத்தனையோ நாம் வந்து முக்கியமான இலக்கிய படைப்புகள் தன்னுடைய காலத்தை பதிவு செய்ததை பார்க்கலாம். அப்போ அதுக்கு முன்னாடி, அதை சொல்வதற்கு முன்னாடி வந்து நான் வரலாறு என்பதை பற்றி ஒரு ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை தர விரும்புகின்றேன்.
நம்ம வரலாறுன்றது வந்து ரெண்டு வகையான பொருளில் கையாளப்படுது. ஒன்று கடந்த காலம், கடந்த காலத்தில் நடந்ததையெல்லாம் வரலாறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது. இவர் வரலாற்றில் இடம் பிடித்து விட்டார், என்னுடைய இன்றைய பேச்சு வந்து வரலாற்றில் தவறாமல் இடம்பெறும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பல பேர் பேசுகிறோம். இது ஒன்று, அதாவது வரலாற்றினுடைய பதிவு என்பது ஒன்று. இது வந்து எளிய நிலையில் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தொடர். ஆனால் முக்க நான் வரலாறு என்று சொல்ல விரும்புவது அல்லது அதுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொருள் என்பது, வரலாறு என்பது ஒரு அறிவுத்துறை. ஒரு சமூகவியலை போல், இயற்பியலை போல், வேதியியலை போல், அரசியல் விஞ்ஞானத்தை போல் இது ஒரு அறிவுத்துறை. அந்த கடந்த காலத்தை பற்றி கதை விடுபவர்கள் எல்லாம் வரலாற்றாசிரியர்கள் அல்ல. தாங்கள் செய்கின்ற கயவாளித்தனங்களுக்கும் அயோக்கியத்தனங்களுக்கும் எல்லாம் முற்காலத்திலிருந்து சான்று காட்டுவதெல்லாம் வரலாறு அல்ல. நாம் நம்முடைய வாழ்கின்ற காலத்தையும் நம்முடைய காலத்திற்கும் இதற்கு முன்பு இருந்ததற்குமான தொடர்பை சரியான நெறிமுறைகளின்படி உரிய ஆதாரங்களின் அடிப்படையில் முறை ஒரு குறிப்பிட்ட முறையியலோடு முன்வைப்பது தான் வரலாறு. கையில் வாட்ஸ்அப் வச்சுருக்கவங்கெல்லாம் வந்து வரலாறு வந்து எழுத முடியாது. ஆனால் வரலாறு என்பது அது அப்படி சொல்லும்போது இது ஏதோ வரலாற்றாசிரியர்களுக்கு மட்டுமே வரலாறு உரியது என்ற பொருளில் நான் சொல்லவில்லை. எல்லோருக்கும் வரலாறு என்பது தேவை, அனைவருக்குமானது வரலாறு. ஆனால் எந்த ஒரு அறிவுத்துறையை நீங்கள் கையாண்டாலும் அதற்குரிய ஒரு பயிற்சி எடுத்துக்கொண்டு தான், அந்த பயிற்சி என்பது முன்னிபந்தனை, அதை வைத்து கொண்டு தான் வந்து நம்ம வரலாறை பற்றி பேச வேண்டும். இதை வந்து என்றைக்குமே மறந்து விடக்கூடாது. வந்து இன்றைய காலத்தில் சமூக ஊடகங்கள் வந்து ஒரு புற்றுநோயை போல் வந்து பெருகி கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் அனைத்து வகையான புனைவுகளும் கற்பனைகளும் தாங்கள் ஆசைப்படுவதையும் வரலாற்று வரலாறு என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. அதை ஒரு எதிர்கொண்டு இது வந்து ஒரு அறிவுத்துறை, இதற்கான பயிற்சிகள் உண்டு, அந்த பயிற்சிகளை எவரும் மேற்கொள்ளலாம், அதையும் சொல்லணும். எந் ஈடுபாடு இருக்கக்கூடிய எவருமே அந்த பயிற்சியை மேற்கொண்டு வரலாற்று ஆய்வாளராக மாற முடியும் என்பதை முதல்ல மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். மீண்டும் நம்ம இலக்கியத்தை நோக்கி வருவோம். இந்த ஒரு அப்படி பார்க்கும்போது இந்த வரலாறு என்கின்ற அறிவுத்துறை வந்து ரொம்ப வந்து அதுக்கு வயது ரொம்ப குறைவு. ஒரு நூற்று ஐம்பது அல்லது இருநூறு ஆண்டுகளுக்குள் தான் வந்து வரலாறு என்கின்ற ஒரு அறிவுத்துறை உருவாகி இருக்கின்றது. அதிலும் கடந்த ஒரு நூறு நூற்று இருபத்தைந்து ஆண்டு காலமாகத்தான் இந்த அறிவுத்துறையினுடைய முறையியலும் அதற்கான வழிமுறைகளும் கருவிகளும் வந்து செப்பமடைந்திருக்கின்றன. அந்த முறையியல்களும் கருவிகளும் வந்து காலந்தோறும் வந்து வளம் பெற்றுக்கொண்டே இருக்கின்றன. இப்போ அதற்கேற்ப நாம் அந்த கருவிகளையும் அந்த தரவுகளையும் அந்த முறையியல்களையும் நாம் வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதில் இன்னொரு தவறான ஒரு கருத்து பலரிடையே நிலவுவது என்னவென்றால், புதிய தரவுகள் கண்டுபிடித்தால் போதும், அந்த தரவுகளே வந்து வரலாறாகிவிடும் என்று நினைக்கக்கூடிய ஒரு தவறான கருத்தும் இருக்கின்றது. அதையும் நீங்கள் ஒதுக்கி வைத்து விட வேண்டும். தரவுகளின் அடிப்படையில் ஒரு முறையியலோடு அந்த அறிவுத்துறை வந்து செயல்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது தமிழ்நாட்டிலே பல்வேறு சமூகவியல் வரலாற்று காரணங்களின் காரணமாக அப்படிப்பட்ட ஒரு தேர்ந்த வரலாறுகள் வந்து நம்முடைய பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளும் எழுதப்படவில்லை என்பதுதான் உண்மை. பெரிதும் நாம் வந்து அரசர்களுடைய வம்சாவளியை ஆராய்வது, அரசாங்கத்தினுடைய அமைப்பு, அரசு அமைப்பை பற்றி ஆராய்வது, போர்களை பற்றி ஆராய்வது என்பதுதான் நமக்கு ஒரு வரலாறு என்று இருக்கின்றது. அப்படி இல்லாவிட்டால் பொதுக்களத்திலே ஒரு என்ன சொல்கிறது, சுவாரஸ்யமாக எழுதுகின்றேன் என்ற போக்கிலே ஒரு சமுதாயத்தில் தவறான மனப்பான்மைகளை வளர்ப்பதற்கு வந்து ஒரு முயற்சிகள் நடந்து அது வெற்றி பெற்றும் கொண்டு வருகின்றன. அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் வந்து இந்த ஆனந்த விகடன் பத்திரிகையின் மூலமாக வந்து லட்சக்கணக்கில் விற்பனையான வந்தார்கள் வென்றார்கள் என்கின்ற மாதிரியான புத்தகங்கள் இருக்குல்லவா, இவை எல்லாம் தான் வந்து இடைக்காலத்தில் இந்தியாவினுடைய இடைக்காலத்தை வந்து ஒரு முகலாயர் ஆட்சி காலத்தை ஒரு ஒரு மிக மோசமான ஒரு காலகட்டமாக சித்தரிக்கக்கூடிய, அதோடு வந்து அதற்கு ஒரு மதச்சாயமும் பூசி இது போன்ற கதைகள் வந்து பெருகி கொண்டிருக்கின்றன. இந்த முகலாயர் ஆட்சி காலம்ன்றது வந்து இந்தியாவில் ஒரு மிக பெரும் மாற்றங்களெல்லாம் ஏற்படுத்த காலம் அப்படின்றது தான் உண்மை. அதை பற்றி தனியாக விரிவாக பேசுவோம், அதை வேறு ஒரு களத்தில் பேசுவோம். மீண்டும் நாம் அதனால் நமக்கு சரியான வரலாற்றாசிரியர்கள் இல்லாததினால் ஒரு ஒன்று ஒரு இருவர் பெரும் பங்களிப்பை செய்திருக்கிறார்கள், அதை நான் மறுக்கவில்லை. நீலகண்ட சாஸ்திரியனுடைய ஆராய்ச்சிகளுக்கு வந்து ஒரு பெரிய முக்கியத்துவம் உண்டு. அவர் சொன்ன எல்லா கருத்துக்களையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. அவருடைய சார்புகள் அதெல்லாம் வந்து நமக்கு எல்லாமே தெரியும். அவர் தான் வந்து நூறு ஆண்டுக்கு முன்னாடியே சொன்னார், தமிழில் வரலாற்று பாடத்தை எடுக்க முடியாது என்று சொன்ன மகானுபாவர் அவர்கள். பாரதி அந்த காலத்திலேயே வந்து அதை வந்து கேலி செய்திருக்கிறார். பாரதி என்ன சொல்கிறான்னா, தாய்மொழியிலே வரலாற்றை கற்பிக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அறிஞர்கள்லாம் வந்து நம்ம நாட்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் கேலி பேசியிருக்காரு. அதை விட்டு விடுவோம், அதை புறக்கணிக்க வேண்டிய விஷயங்களை புறக்கணித்து விட்டு அவருடைய பங்களிப்புகள் இருக்கின்றன. ஆனால் பார்த்தோம் என்றால் வரலாற்று தன்மையோடு எழுதப்பட்ட சில கட்டுரைகள் அல்லது சில நூல்களேனும் இருக்கின்றன என்றால் அது பெரும்பாலும் இலக்கியம் அரசியல் சார்ந்து வந்தவர்களுடைய படைப்புகளை தான் நாம் சொல்ல முடியும். அதில் சொல்லணும்னா மயிலை சீனி வெங்கடசாமி, நா வானமாமலை போன்ற சிலரை நாம் சொல்லலாம். ஆனால் நமக்கு இலக்கியத்தின் மூலமாகத்தான் தமிழ்நாட்டினுடைய கடந்த சில ஆட்டு நூற்றாண்டுகளினுடைய சமூக மாற்றத்தை புரிந்து கொள்வதற்கு இலக்கியங்கள் தான் உதவி செய்கின்றன. இப்போ ஏற்கனவே ரகுநாதனை பற்றி சொன்னேன். அதே போல் சில வேறு நூல்களை சொல்லலாம். இந்த மேடையில் சுந்தர ராமசாமி பேர் சொல்லாமான்னு தெரில, சொல்லாம் இல்லைங்க? ஆ ரைட்டு. அப்போ ஒரு பார்த்தீங்கன்னா புளிய மரத்தின் கதை அந்த படித்து பார்த்தோம் என்றால் இன்றைக்கி அறுபது அறுபத்தைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஒரு நகரம் எவ்வாறு மாறுகின்றது, உருப்பெறுகின்றது என்பது வந்து தமிழ்நாட்டில் அர்பன் ஹிஸ்ட்ரி அப்படின்ற ஒரு துறையே கிடையாது. ஹிஸ்ட்ரியே இல்லை, அப்புறம் என்ன அர்பன் ஹிஸ்ட்ரி? அப்படி ஒரு நகர்ப்புற வரலாறு என்பதே வந்து ஏறத்தாழ இல்லை. அந்த நாகர்கோயில் வந்து எவ்வாறு வந்து உருமாறுகின்றது என்பதை ஒரு புளிய மரத்தை ஒரு உருவகமாக வைத்து அதை சுற்றி அந்த கதை பின்னுகிறார். அப்புறம் அதுலேயும் நம்ம பார்க்குறோம், ரொம்ப ஒரு இலக்கிய வாணருக்கு வந்து முன்னோக்கி பார்க்கக்கூடிய ஒரு தன்மை எப்படி இருக்கின்றது என்பது வந்து அது இலக்கியத்துக்கு இருக்குதுங்க. நல்ல இலக்கியம் எப்போதுமே வந்து அந்த எழுத்தாளனை தாண்டி அது பல வெளிச்சங்களையும் திறப்புகளையும் காட்டக்கூடியது. அதில் நம்ம பார்க்குறோம் எப்படி வந்து வகுப்புவாதத்தை எப்படி தேர்தல் அரசியல்வாதிகள் எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு அதை பார்க்கும்போது ஒரு ஏதோ ஒன்று டிசம்பர் ஆறு நேற்று தான் நேற்று தான் டிசம்பர் ஆறு, அதை வந்து முன்னுணர்ந்து சொல்வதை போல் வந்து புளியமரத்தின் கதை நாவலிலே வந்து அவர் எழுதியிருப்பார். இது போல் பல முக்கியமான இலக்கிய படைப்புகள். இப்போ அதே போல் கி ராஜநாராயணனை சொல்ல வேண்டும். அவருடைய கோபல்ல கிராமம், இந்த இலக்கியத்திலும் அது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு திருப்புமுனை. நாம் அறிந்த சம்பிரதாயமான நாவல் என்கின்ற வடிவத்தை முற்றுமாக உடைத்து அவர் அந்த கோபல்ல கிராமத்தை எழுதுகிறாரு. எந்த அளவுக்குன்னா, இப்போ சுந்தர ராமசாமி அதை நாவலே இல்லைன்னு சொன்னார். ஆனால் சுந்தர ராமசாமி நாவலே இல்லைன்னு சொன்ன ஒரு ஒரு ப பிரதி ஒரு மகத்தான ஒரு நாவலாக வந்து காலத்தால் வந்து நிறுவப்படுகின்றது. கோபல்ல கிராம கதையினுடைய அந்த நாவலினுடைய முக்கியத்துவம் என்னவென்றால், இந்த ஒரு ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட ஒரு இடப்பெயர்வு, தமிழ்நாட்டினுடைய வடக்கு பகுதியிலிருந்து தெலுங்கு பேசக்கூடிய பல்வேறு பிரிவினர் இப்படி விஜயநகர நாயக்கர் ஆட்சி காலத்தில் எவ்வாறு குடிபெயர்ந்து தென் தமிழ்நாட்டினுடைய எல்லை கடைசி வரை சென்று ஏற்கனவே வயல்களாக இருந்த ஆற்றுப்படுகைகளில் இருந்த நிலங்களில் அவர்கள் குடியமர முடியாமல் அதுவரை உழுபடை கீழ் வராமல் இருந்த கரிசல் மண்ணை உழுபடையின் கீழ் கொண்டு வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்துகிறாங்க. இப்போ அதை வந்து கோபல்ல கிராமம் வந்து அந்த நாவல் நமக்குள்ள அதை கொண்டு வந்துடுது. அது ஒரு வரலாறு எழுதுவது நோக்கமல்ல அவருக்கு. அந்த அந்த இலக்கிய படைப்பு வரலாறாக எழுதப்படவில்லை என்றாலும் அனைத்து வகையான வரலாற்று தன்மையையும் கொண்டிருக்கின்றது. அப்போ நம்ம எத்தனையோ நாவல்களை சொல்லலாம். முக்கியமான படைப்புகள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. இப்போ நான் சட்டென்று சொல்வதற்கு ஒரு நான்கைந்து நாவல்களை குறித்து கொண்டு வந்தேன். இப்போ அண்மையில் சூத்திரதாரி எழுதிய அம்மன் நெசவு நாவலை நான் படித்தேன். அதே போல் வந்து ஒரு நெசவு சமூகம் எவ்வாறு வந்து நிலை பெறுகின்றது, அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ன, புதிய அரசியல் போக்குகள் எவ்வாறு வந்து அவர்களை வந்து அஞ்சு நிமிஷம் ஐந்து நிமிடம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆகவே பத்து நிமிடத்தில் முடித்து விடுகிறேன். வரலாற்று ஆசிரியர்கள் எதையுமே நேராக வந்து சொல்ல மாட்டாங்க. எந்த கேள்வியை கேட்டாலும் அது ரொம்ப சிக்கலானது தோழர் அப்படின்னு சொல்லி நாங்கள் பழைய கதை ஆரம்பிப்போம். இதுபோல் நான் விரைவில் முடித்து விடுகிறேன். நான் பத்து நிமிடத்துக்குள் கட்டாயம் முடித்து விடுகிறேன். இதுபோல் சூத்திரதாரியுடைய நாவலாகட்டும், இப்போ பெருமாள் முருகனுடைய ஆளண்டா பட்சி, அதே போல் ஆளண்டா பட்சி நாவலில் வந்து எவ்வாறு கொங்கு பகுதியிலிருந்து இன்னும் தள்ளி வந்து அந்த விவசாய சமூகம் குடிபெயர்ந்து ஒரு புதிய ஒரு நிலப்பகுதியை வந்து உழுபடை கீழ் கொண்டு வருகின்றது என்பதை வந்து அவர் நாவலில் தான் காட்டுறார். நம்ம இதரையெல்லாம் காட்டக்கூடிய, இப்போ நான் வரலாறு தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்லலாம், வரலாறாவது பரவாயில்ல, ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு ஒரு ரெண்டு மூணு பேராவது இருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த நாற்பது ஆண்டுகளாக நானும் இருந்து கொண்டிருக்கிறேன். பெயர் சொல்லக்கூடிய ஒரு சமூக வேளாளரை கூட நாம் வந்து உருவாக்க முடியல.
அப்போ இந்த நிலையிலே நமக்கு இலக்கியம்தான் நமக்கு நம்முடைய கடந்த காலத்தை பற்றியும் நம்முடைய சமூகத்தை பற்றியும் நமக்கு வந்து புதிய வெளிச்சங்களை காட்டுகின்றது. ஆகவே பல சமயங்களில் நல்ல வரலாற்று ஆசிரியர்கள் இலக்கியத்தை வந்து ஆதாரமாக கைக்கொள்கிறார்கள். நான் என்னுடைய ஆராய்ச்சியிலேயே வந்து ஏராளமாக இலக்கிய ஆதாரங்களை பயன்படுத்தியிருக்கிறேன். இப்போ தமிழ் புலவர்களை வந்து நம்ம எல்லாருமே கேலி பண்ணிகிட்டு இருந்தோம், சரிங்களா? எல்லா பிரிவினும் தமிழ்நாட்டினுடைய முற்போக்கு பிற்போக்கு, காணாசுவும் சரி கைலாசபதியும் சரி ரெண்டு பேருமே தமிழ் புலவர்களை கேலி பண்ணாங்க. அந்த அளவுக்கு வந்து தமிழ் சமூகத்தில் தமிழ் புலவர்களை கேலி செய்வதிலே ஒரு ஒற்றுமை இருந்தது. இப்போ மாறிட்டு வருது, வேறு வழி இல்லை. நம்ம சங்க காலத்தை பேச வேண்டும், நம்முடைய பண்டை இலக்கியத்தை பேச வேண்டும் அப்படின்றதெல்லாம் வரும்போது நாம் இன்றைக்கி புலவர்களை நாட வேண்டியதாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த பிற்போக்கான தமிழ் ஆசிரியர்களை பற்றிய மிகப்பெரிய சித்திரம், அருமையான சித்திரம் நமக்கு வேண்டும் என்றால் நம்ம கமலாம்பாள் சரித்திரத்தை பார்க்க வேண்டும். ஆடு சாப்பிட்டு அம்மையப்ப பிள்ளை என்ற ஒரு பாத்திரம் வருவார். இது போல பல்வேறு வகையான சான்றுகளை நம்ம இலக்கியத்தின் மூலமாக நாம் பார்க்க முடிகின்றது. தேசிய இயக்கத்தை பற்றி நாம் புரிந்து கொள்வதற்கு கல்கியுடைய தியாக பூமியாக இருக்கலாம், தேசபக்தன் கந்தன் காசி வெங்கட்ரமணி எழுதிய நூலாக இருக்கலாம், அல்லது வெவ்வேறு வகையான குஜிலி பாடல்கள் என்று சொல்லக்கூடிய பெரிய எழுத்து நூல்கள், நாடகங்கள், திரைப்பாடல்கள், பழமொழிகள். பழமொழிகள் ஒரு மிக முக்கியமான ஒரு ஆதாரம். இதை போல் வந்து நம்ம ஆதாரங்களை நம்ம தேட வேண்டும். அடுத்த நிலையில் இரண்டு புள்ளிகளை நான் வற்புறுத்த விரும்புகிறேன். ஏன் வரலாற்று ஆசிரியர்களுக்கு இலக்கியம் தேவை என்றால், வரலாறை எழுதுவதற்கு எழுத்தாற்றல் வேண்டும், அதற்கு சொல்வன்மை வேண்டும், அதற்கு ஒரு கற்பனை வளம் வேண்டும். கற்பனை வளம் என்று சொல்லும்போது இட்டு கட்டுகின்ற கற்பனை வளம் அல்ல. அதாவது எலும்புகளையும் புழங்கு பொருள்களையும் உயிரற்ற ஜடப்பொருள்களையும் கொண்டு மனித வாழ்க்கையை மீட்டுருவாக்குகிறார்கள் தொல்லியலாளர்கள். அதை செய்வதற்கு வந்து நமக்கு வந்து ஒரு கற்பனை வளம் வேண்டும். அதை வந்து செய்வது அதை அதற்காகத்தான் இலக்கியம் படிக்க வேண்டும் என்று சொல்கிறோம். இந்தியாவினுடைய மிகச்சிறந்த வரலாற்று ஆசிரியர்கள், உதாரணத்துக்கு டிடி கோசாம்பி, அவருடைய வீட்டிற்கு பூனாவிற்கு நான் வந்து ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு சென்றேன். ஒரு புனித யாத்திரை போல் அவருடைய வீட்டிற்கு சென்றேன். அங்கே போனீங்கன்னா அவருடைய ஏராளமான நூல்களை வந்து நன்கொடையாக கொடுத்துட்டாங்க. எஞ்சின நூல்கள் எல்லாமே வந்து துப்பறியும் நாவல்களை ஏராளமாக கோசாம்பி படித்திருக்கிறார்.
துப்பறியும் நாவலருக்கும் வரலாறு எழுதுவதற்கும் ஒரு நேர் தொடர்பு உண்டு. எவ்வாறு ஒரு துப்பறிவாளன் சிறு சிறு சான்றுகளை கொண்டு ஒரு புதிரையை அவிழ்க்கிறாரோ அதே போல் ஒரு வரலாற்று ஆசிரியரும் கிடைக்கக்கூடிய தரவுகளை வைத்துக்கொண்டு ஒரு இதை உருவாக்குகிறார். ஆகவே இதை போல் நாம் வந்து சொல்லிக்கொண்டே செல்லலாம். கடைசியாக நாம் நான் சொல்லி முடிக்க விரும்புகின்ற விஷயம், இலக்கியத்தில் வரலாற்று அமைதி இருக்க வேண்டும். தமிழில் ஒரு ரொம்ப அற்புதமான சொல் இருக்குது, அமைதி என்கின்ற சொல். அந்த அமைதி என்ற சொல் வந்து மயானத்தினுடைய அமைதியோ அல்லது நிசப்தம் என்பதோ அல்ல. ஒரு ஒழுங்குக்குள் ஒன்றோடு ஒன்று எந்த பிசுறும் இல்லாமல் இசைந்து செல்வது தான் அமைதி. நூல் அமைதி என்று இலக்கிய இலக்கணவாணர்கள் சொல்வார்கள். அதுபோல் வந்து இலக்கியத்துக்கு வரலாற்று அமைதி தேவை, வரலாற்றிற்கு இலக்கிய அமைதி தேவை, இந்த மொத்த உலகத்திற்குமே வந்து ஒரு அமைதி தேவை. அந்த அமைதி நியாயத்தின் அடிப்படையில் அமைந்த ஒரு அமைதியாக இருந்தால் நமக்கு அனைவருக்குமே மகிழ்ச்சி தரும். அந்த ஒரு போராட்டத்தை தான் எழுத்தாளர்களும் கலைஞர்களும் இன்றைக்கு முன்னெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மீண்டும் இந்த வாய்ப்பையும் கௌரவத்தையும் அளித்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
முற்போக்கு தளத்தில் வரலாறும் இலக்கியமும் குறித்த பல்வேறு தகவல்களை அள்ளி வழங்கிய முனைவர் ஆ ரா வெங்கடாஜலபதி அவர்களுக்கு மாநில குழுவின் சார்பாக அன்பும் நன்றியும்.
சிறப்பானதொரு கருத்துரை வழங்கிய மரியாதைக்குரிய முனைவர் வெங்கடாசலபதி அவர்களை சிறப்பு செய்கிறோம். தோழர் தமிழ்வாணன் அவர்கள், சரிதா அவர்கள், சேகர் அவர்கள் இணைந்து. நீங்களும் போயிட்டு சரி, போங்க போங்க. கருத்தரங்க நிகழ்வுக்கு தலைமையேற்ற எழுத்தாளர் உதயசங்கர் அவர்களுக்கு இதயராஜா, ஆனந்த் தம்பி, மணிமாறன் மூவரும் இணைந்து சிறப்பு செய்கிறார்கள்.
அனைவருக்கும் நன்றியும் அன்பும். இப்பொழுது நம்முடைய மாநில தலைவர் அவர்கள்.
தோழர்களே, இத்துடன் நம்முடைய மாநாட்டினுடைய பொது